தூத்துக்குடியில் 10 நாட்கள் நடைபெற்ற 6வது புத்தக திருவிழா நிறைவு பெற்றது. 100க்கும் மேற்பட்ட அரங்குகளில் லட்சக்கணக்கான புத்தகங்கள் காட்சிப்படுத்தப்பட்ட இந்த புத்தக திருவிழாவில் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட பார்வையாளர்கள் பார்வையிட்டு ஒரு கோடியே 15 லட்ச ரூபாய் மதிப்பிலான புத்தகங்கள் விற்பனை. இந்த புத்தக கண்காட்சியில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களை அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார்.
திருவிழா மிக அருமையாக இந்த முத்து நகரிலே நடந்து நிறைவு பெறுகின்றது. மிக விரைவாக 7வது புத்தக திருவிழாவிலே நாம் அனைவரும் இணைவோம். இப்பொழுது 6வது புத்தக திருவிழாவிலே மிக அருமையானதொரு பணிகளை தந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களுக்கு இப்பொழுது மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் சான்றிதழ்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. 10 நாட்கள் அல்ல, கடந்த ஒரு மாதமாக இந்த புத்தக திருவிழாவுடைய வெற்றிக்காக பாடுபட்ட கொஞ்சம் விரைவா அப்படி சான்றிதழ் வாங்குறவங்க அடுத்தடுத்து அப்படி கொஞ்சம் விரைவா வாங்க.
தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் சார்பில் 6வது புத்தக திருவிழா கடந்த 22ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்று வந்தது. இந்த புத்தக கண்காட்சியில் 110க்கும் மேற்பட்ட அரங்குகளில் பல்வேறு தலைப்புகளான லட்சக்கணக்கான புத்தகங்கள் இடம்பெற்றிருந்த இந்த புத்தக கண்காட்சி நடைபெறும் வளாகத்தில் புகைப்பட கண்காட்சியும் நடைபெற்றது. இந்த புகைப்பட கண்காட்சியில் தூத்துக்குடி மாவட்டத்தின் வாழ்வியலை பறைசாற்றும் பல்வேறு புகைப்படங்கள் இடம்பெற்றிருந்தன. இந்த புகைப்பட கண்காட்சியை ஏராளமான பொதுமக்கள் பார்வையிட்டு சென்றனர். கடந்த 10 நாட்களாக நடைபெற்று வந்த இந்த புத்தக கண்காட்சியில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட புத்தக வாசிப்பாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் வருகை தந்து ஒரு கோடியே 15 லட்ச ரூபாய் மதிப்பிலான புத்தகங்களை வாங்கி சென்றனர். நிறைவு நாளான இன்றும் ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்து புத்தக கண்காட்சியை பார்வையிட்டு புத்தகங்களை வாங்கி சென்றனர். இதைத் தொடர்ந்து நிறைவு விழா நடைபெற்றது. நிறைவு விழாவிற்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத் தலைமை தாங்கினார். மேயர் ஜெகன் பெரியசாமி முன்னிலை வகித்தார். இதில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு புத்தக கண்காட்சி சிறப்பாக பணியாற்றிய அரசு துறை அலுவலர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கினார். மேலும் புத்தக அரங்குகள் அமைத்த புத்தக பதிப்பாளர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.
இதைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், தமிழகத்தில் உள்ள இளைஞர்கள் புத்தக அறிவை பெற வேண்டும் என்ற வகையில் மாவட்டந்தோறும் புத்தக கண்காட்சிகள் நடத்தப்பட வேண்டும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் இதுபோன்ற புத்தக கண்காட்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்த தூத்துக்குடி புத்தக கண்காட்சியில் மட்டும் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் வந்து புத்தகங்களை பார்த்து வாங்கி சென்றுள்ளனர். இதன் மூலம் முதல்வர் மு.க. ஸ்டாலின் எண்ணம் நிறைவேறியுள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம், நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாம் உள்ளிட்ட பல்வேறு முகாம்கள் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. இதில் ஏராளமான பொதுமக்கள் பயன்படுத்தி வருகிறார். இதுபோல் இந்த புத்தக கண்காட்சியும் மாவட்ட நிர்வாகம் மிகவும் சிறப்பாக நடத்தியுள்ளது பாராட்டுக்குரியது என அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, தூத்துக்குடி மாவட்ட வருவாய் அலுவலர் ரவிச்சந்திரன், மாவட்ட வன அலுவலர் ரேவதிராமன், திமுக மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், பெருமாள் கோயில் அறங்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
ஆகவே எத்தனையோ பேர் புதியதாக புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தில் உருவாக்கி கொண்டவர்கள் வந்திருக்கிறாங்க. எப்பவுமே புத்தகம் வாசிப்பவர்களாக வாசகர்களாக இருந்தவர்கள் வந்திருப்பாங்க. ஆகவே நிச்சயமாக நம்முடைய முதலமைச்சருடைய நோக்கம் நிறைவேறி வருகிறது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய ஆட்சித்தலைவர் பொறுத்த வரைக்கும் ஒரு நூலகத்துறையில் இருக்கும்போது முதலமைச்சர் முதன் முதலாக இதை நல்ல முறையில் ஒரு ஆக்கப்பூர்வமான முறையிலே நல்ல பயனளிக்கக்கூடிய முறையிலே இந்த புத்தக திருவிழாக்கள் நடத்தப்பட வேண்டும் என்று கூறிய போது அவர் இதை திட்டமிட்டு எப்படி எப்படி செய்ய வேண்டும் என்றெல்லாம் வடிவமைத்ததில் இருந்தவர். ஆகவே நாங்கள் கனிமொழி அக்கா நம்முடைய எம்பி அவர்கள் இதெல்லாம் புத்தக திருவிழா ஒன்றொன்றும் மெனக்கெட்டு எப்படி என்ன நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டு தருவார்கள். அதே திட்டத்திலே திட்டப்படி இன்னைக்கு மிக எளிதாக மக்கள் வரக்கூடிய ஒரு நிலையில் ஆரம்பிக்கப்பட்ட போது நிச்சயமாக இது வெற்றி அடையும் என்று எதிர்பார்க்கப்பட்டது போல் இன்று நல்ல முறையில் வெற்றி அடைக்கப்பட்டுள்ளது. அதுபோல கல்வித்துறையில் நம்முடைய ஆட்சித்தலைவர்களுடைய அறிவுரைப்படி எல்லா பிள்ளைகளும் உண்டியல் முதல் எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்தாங்க. நம்ம அட்டையை வச்சு உண்டியல் செய்ய கொடுத்தாங்க. அப்புறம் உண்டியல் எப்படி நம்ம பணம் சேமிக்கணும் புத்தக திருவிழாக்காக அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு ஊட்டப்பட்டது, ஏற்படுத்தப்பட்டது. அது பின்பு அந்த புத்தக உண்டியலை தூக்கிட்டு வாங்க, எல்லாரும் நம்முடைய புத்தக கடைகளுக்கு வாங்க, அங்க உள்ள ஸ்டால் இருந்து பாருங்க அப்படின்ற மாதிரி நிறைய பிள்ளைகள் அந்த உண்டியலோடு வைத்த போது நம்ம பார்த்தபோது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதுபோல புத்தக அந்த படிக்கிற பிள்ளைங்கள் நிறைய மாணவர்கள் எனக்கே வந்து நிறைய போஸ்ட் கார்டு வந்திருக்கு. எல்லாரும் இந்த ஒரு கொட்டேஷனோட புத்தக திருவிழா தாங்களும் கலந்து கொள்ளுங்கள் என்று எனக்கு கார்டு வந்திருக்கும் போது அப்ப அந்த பிள்ளைங்க எந்த அளவுக்கு ஊக்கப்படுத்தப்பட்டுள்ளார்கள், இந்த புத்தக திருவிழாவில் அவர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள் என்பதை நம்ம அறிய முடிஞ்சது. ஆகவே அவர்களை எல்லா பிள்ளைங்களும் தயாரான மாதிரி எல்லாரும் வந்து பார்த்தாங்க, புத்தகம் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு இரவு நிகழ்ச்சியில கூட மாணவிகள் கலந்து கொண்டுள்ளார்கள். ஆகவே எடுத்த அத்துணை பணிகளையும் நம்முடைய மாவட்ட நிர்வாகம் முதலமைச்சருடைய எண்ணப்படி வெற்றிகரமாக செயல்பட்டுள்ளது என்பதை நான் இங்கு கூறிக்கொண்டு, ஒரு பக்கம் உங்களுடன் ஸ்டாலின் என்று அத்தனை 13 துறைகளும் நம்முடைய மக்கள் இருக்கும் பகுதிக்கே வரக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு மாவட்டம் எங்குமே நடைபெற்று வருகிறது. அதுபோல சனிக்கிழமை தோறும் நலங்காமுக்கு ஸ்டாலின் என்று அத்துணை உயர் சிகிச்சைக்காக மக்கள் வாழும் பகுதியிலே அந்த எல்லா உயர் சிகிச்சையும் மக்களுடைய எல்லா தேவைப்படும் அத்துணை மக்களுக்கும் பரிசோதனை செய்து அந்த திட்டம் நடைபெற்று வருகிறது. இவ்வாறு முகாம்கள் ஒரு பக்கம், திட்டங்கள் ஒரு பக்கம் என்று நம்முடைய முதலமைச்சர் அத்துணை திட்டங்களையுமே முறையாக நம்முடைய மாவட்ட நிர்வாகம், குறிப்பாக நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருடைய தலைமையில் உள்ள அத்துணை துறையை சார்ந்த மாவட்ட அதிகாரிகளும் செம்மையாக நேர்த்தியாக செய்து வருகிறார்கள் என்று நான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.